பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
ராதே கிருஷ்ணா. அடியேன் சி கே கனி, தூத்துக்குடியிலிருந்து சங்கர் கோசாலையிலிருந்து ஸ்தாபனம் பண்ணுறது. இன்று வந்து கோமாதா தினம். ஒவ்வொரு தினமும் நம்ம கொண்டாடுறோம். அதே மாதிரி விசேஷமானது ஒன்று கோமாதா தினம். இன்று கோமாதாக்களுக்கு வந்து ஒரு சிறப்பு பூஜை பண்ணி அவங்கள காலையிலே எந்திரிச்சு குளிப்பாட்டி அவங்களுக்கு வஸ்திரம் சாத்தி அவங்களுக்கு தேவையான போசாக்கெல்லாம் கொடுத்து அந்த கோமாதாவை கொஞ்சம் சந்தோஷப்படுத்தி நம்ம சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாம் வந்து அது கூட கொஞ்சம் கொஞ்சம் பங்களிப்பு பண்ணி அதோட அது நம்மளோட பேசும். நம்ம என்ன பேசுகிறோமோ அதுக்கு ரிப்ளை கொடுக்கும். அதுக்கு அதுக்காக நீங்கள் வந்து பசுக்கள் வந்து முரண்பாடானது அந்த மாதிரிலாம் ஒன்றும் நினைக்க வேண்டாம். குழந்தைகள்கிட்ட இப்போ எப்படி பழகுறீங்களோ அதே மாதிரி நாட்டின ப பசுக்களிடத்தை பழகுனீங்கன்னா அதை பழக பழக அதனுடைய தன்மை உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நீங்கள் அதில் பழகும்போது உங்களை தூரத்தை பார்த்தா கூட அம்மான்னு உங்களை கூப்பிடும். என் பக்கத்தில் வா, என்னிடத்தை அன்பு செலுத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு பாவனையிலே அது இருக்கும். நாட்டின பசுக்கள் என்பது மொத்தத்தில் முதுகில் வந்து திமில் இருக்கும். திமில் உள்ள எல்லா பசுக்களுமே நாட்டின பசுக்கள். திமில் இல்லாத பசுக்கள் வந்து வெறும் பாலுக்காண்டி வளர்க்கக்கூடிய கலப்பின பசுக்கள். அது வந்து வெளி மா வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வரப்பட்டது. அது பாலுகளுக்கு மட்டும்தான் வளர்த்துருக்காங்க. அது வந்து அந்த பாலில் வந்து ஒரு வந்து மருத்துவ குணம் இல்லாத ஒன்று. இந்த நாட்டின பசுக்களை என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா பொருளுமே மருத்துவ குணம் உள்ளது. சாணத்தை எடுத்துக்கோங்க, கோமியம், பால் எல்லாமே வந்து தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் வந்து ரொம்ப மருத்துவம். இன்றைக்கி சித்தர்கள்லாம் அந்த காலத்தில் நாட்டின பசுக்களுடைய நெய், மோர் இதை வச்சு தான் அவங்க மருந்து தயார் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் வந்து அந்த நாட்டினம் நாட்டு மருந்து தயார் பண்ணுறவங்க நாட்டு மாட்டு நெய் கிடைக்காம அந்த மருந்தை செய்ய முடியாத சூழலே இருக்காங்க. நம்ம நாட்டு நம்ம இடத்துல வந்து நாட்டு இன பசுலேருந்து கிடைக்கக்கூடிய மருந்துக்கள் வந்து அவ்வளோ தூரத்துக்கு உடம்புக்கு உடம்புக்கு வந்து ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது. அதனால அந்த இனங்களை நம்ம வந்து அழிய விட்டுட்டு இருக்கோம் இது வரைக்கும். இனிமே அந்த மாதிரி ஒரு தவறை பண்ணாமல் அந்த இனங்களை நம்ம பாதுகாத்து அதை உற்பத்தி பண்ணி நம்ம வரும் சந்ததிகளுக்கு ஒரு பெரிய வந்து ஒரு பொக்கிஷமாக நம்ம அதை கொடுத்துட்டு போறதுக்கு என்னென்ன முயற்சிகள் உண்டோ அதை அவ்வளோத்தையும் நம்ம செயல்பாடு பண்ணணும். இது வந்து தனி மனிதனாக செய்ய முடியாத ஒரு சூழல். எல்லா மனிதர்களும் சேர்ந்து, ஆனால் இது வந்து அரசாங்கம் நமக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி பயன்பாடை பயன்படுத்தினா இன்னும் மென்மேலும் வந்து நல்லபடியாக கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா பெரிய ஒரு விஷயம், இந்த நாட்டின பசுக்கள் இருந்து கிடைக்கக்கூடிய சாணம் எல்லாமே வந்து மருத்துவ குணம் இருக்கனால விவசாயத்துக்கு பெரிய அளவு உதவி பண்ணுகிறது. அதனால தான் நம்மால் அவர் சொல்லியிருக்கிறாரு, நாட்டின பசுக்கள் வந்து விவசாயியின் நண்பன் சொல்லியிருக்கிறாரு. ஒரு நண்பன் வந்து எவ்வளவு தூரத்துக்கு நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து உயிர் கொடுக்கிற நண்பன் இருக்கான். அந்த மாதிரி பசுக்கள் வந்து எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்மகிட்ட பழகக்கூடியது. ஜாதி மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டது. நீங்க என்ன ஜாதிக்காரங்களா இருக்கா அதுக்கு தெரிய போதா ஒண்ணுமே கிடையாது. அது அது வேலையை கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கு. அது என்ன பண்ணணும், சாணத்தை கொடுக்கணும், கோமியத்தை கொடுக்கணும், பாலை கொடுக்கணும். நம்மகிட்ட என்னமோ எதிர்பார்த்தா கேட்குது. அதுக்கு தேவையான போஷாக்களை கொடுத்தா நம்ம கொடுத்துட்டே இருக்கு. மனிதன் அப்படி கிடையாது. மனிதன் வந்து எதிர்பார்ப்போட எல்லாமே செயல்பாடு பண்ணுவோம். ஆனா அந்த வஸ்துட்ட வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இன்னைக்கு வரைக்கும் செயல்பாடு நடந்துகிட்டு இருக்கு. ஆகையினால அந்த சாணத்திலேருந்து வரக்கூடிய உரங்கள் வந்து நம்ம வந்து ஒரு மண்ணுக்கு போடும்போது பூமாதேவி ரொம்ப சந்தோஷம் அடைவா. ஏன்னா அதில் நுண்ணுயிர்கள் அதிகமாக உற்பத்தி ஆகுது, ஆரோக்கியமான நுண்ணுயிர்கள் சொல்லப்போனால். அது வந்து அதில் போடக்கூடிய செடிகள் எல்லாமே நல்ல ஒரு வந்து ஆரோக்கியமான பொருளாகவும் ஆர்கானிக் பொருளாகவும் கிடைக்கிறது. அந்த ஆர்கானிக் பொருளை நம்ம வந்து பயன்படுத்தும் போது நம்ம உடல் வந்து சுத்திகரிக்கப்பட்டு நம்ம உடல் வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாக உண்டு பண்ணுது. அந்த காலத்துல நூறு வருஷம் நூற்றி இருபது வருஷம் இருந்தாங்கன்னா அதுக்கு இதுதான் காரணம். எல்லா வீடுகளையும் நாட்டு மாடு இருந்துச்சு, நாட்டு மாடு சாணத்தை எடுத்து மொழுகுனாங்க, கோமியத்தை எடுத்து தொளிச்சாங்க. இந்த மாதிரி அவங்க அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அவங்க வயலில் கொண்டு போய் போட்டாங்க, விவசாயத்தை பெருக்குனாங்க, நல்ல ஈல்டு கிடைச்சி, ஈல்டு நல்ல உற்பத்தி. ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கிடைக்குமோ இந்த மாதிரி நம்ம நாட்டின பசுக்களுடைய இந்த சாணத்தை எடுத்து போடும்போது இது அதோட பன்மடங்காக கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால பொதுமக்களாகிய நாம வந்து கிராமத்து மக்கள் விவசாயிகளை வந்து ரொம்ப நம்ம ஊக்கப்படுத்தணும். விவசாயிகளை நம்ம வந்து இப்போ மதிக்கிறதே கிடையாது. அதனால விவசாயிகளை நம்ம மதிச்சு அவங்களுக்கு என்ன தேவைகளை பூர்த்தி பண்ணி கவர்மெண்ட் இப்போ நிறைய சலுகைகள் பண்றாங்க. அது வந்து விவசாயிகளுக்கு தெரியாம இருக்குது. அதெல்லாம் தெரியப்படுத்தணும். ஒரு இயக்கமா செயல்பாடு பண்ணி நம்ம தெரியப்படுத்தி அரசாங்கத்தில் இருந்து வரக்கூடிய நல்ல ஒரு திட்டங்களெல்லாம் அவங்களுக்கு செயல்படுத்தி நம்ம நாட்டின் பொருளாதார நிலைமையை பெருசா மேம்படுத்துவதற்கு விவசாயிகள் தான் ஒரு முதுகெலும்பு. அந்த முதுகெலும்பை நம்ம திறமையை கொண்டு வந்தா தான் செயல்பாடுக்கு நல்லா இருக்கும். அதனால இன்னும் வரக்கூடிய சந்ததிகள் நல்லா பெருகு நல்லா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நீங்க பணம் காசு சேர்த்து வைக்கிறத விட ஆரோக்கியத்தை குழந்தைகளுக்கு கொடுத்தாலே அதே பெரிய விஷயம். அதை பண்றதுக்கு நம்ம என்னென்ன முயற்சிகள் பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து குழந்தைகளை வந்து இது இது இப்படிதான் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடுக்குள்ள நம்ம வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எதிர்காலம் வந்து சிறப்பா இருக்கும். இன்னும் வருங்காலத்துல பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பஞ்சம் வரும். அந்த பஞ்சத்துல இருந்து விடுபடணும்னா இப்பயுமே நம்ம அந்த முயற்சியை வந்து நம்ம எடுக்கணும். நம்ம வரக்கூடிய சந்ததிகளுக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒரு பெரிய முயற்சி வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமா இருக்கும். இன்னைக்கு வந்து படிச்சுட்டு ஐடி ஃபீல்டு போறாங்க, அவங்க லைஃப் எவ்வளவு நாற்பது வருஷம் தான் அவங்களால இருக்க முடியும். அதுக்கப்புறம் அவங்களே எழுதிடுவாங்க. இது அப்படி கிடையாது. அவங்க ஆயுள் காலம் வரைக்கும் விவசாயத்தை பெரிய அளவில் பண்றதுக்கு இது பெரிய உறுதுணையா இருக்கும். அதாவது நாட்டின பசுக்களை பாதுகாப்போம் பாதுகாப்போம் என்று எல்லா மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வருவதற்கு இது பெரிய ஒரு ஊண்டுகோலா இருக்குன்னு சொல்லி நம்பி இந்த பதிப்பகத்தை வெளியிட்டிருக்கிறேன். ராதே கிருஷ்ணா.